வணக்கம். குடும்ப பிரச்சனைகளுக்கு எளிய பரிகாரம். குடும்பத்தில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் எளிய பரிகாரம். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் தொல்லை தீர எளிய பரிகாரம் உள்ளது. இதனை பின்பற்றி வந்தால் விரைவில் நல்ல பலனை காணலாம். குடும்பத்தில் அமைதியே இல்லை, எதற்கெடுத்தாலும் பிரச்சனை. இந்த நிலை மாற எளிய பயனுள்ள ஒரு பரிகாரம் உள்ளது. குடும்ப தோஷம் இருந்தாலும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். இதுக்கு ஒரு எளிய பரிகாரம்: நெல், அச்சதை, விரலி மஞ்சள், 1 ரூபாய் காசு, வெற்றிலை பாக்கு, அதோடு உங்கள் குடும்பத்தில் காலமான மூதாதையர்களுடைய பெயர் உங்கள் ஞாபகத்தில் உள்ளவரை ஒரு வெள்ளைத்தாளில் எழுதி கொள்ளுங்கள். அனைத்தையும் ஒரு சுத்தமான வெள்ளை துணியில் கட்டி, அதாவது புது துணியாக இருந்தால் நல்லது, பூஜை அறையில் வச்சு அதுக்கு தினமும் ஊதுபத்தி, சாம்பிராணி அனைத்தையும் காட்டி மனசார உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி வாங்க. கூடிய சீக்கிரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக தீர்ந்து சந்தோஷம் பெருகும், அமைதி ஏற்படும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.